மனிதவள மேம்பாட்டுத்துறை மந்திரி ஸ்மிருதி இரானிய காங்கிரஸ் மந்திரி ஒருத்தவர் டியர்னு கூப்பிட்டதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. பீகார் மாநிலத்துல காங்கிரஸ் தலைவர் அசோக் சௌத்ரி கல்வி மந்திரியா இருக்காரு. இவரு பாஜக பெண் மந்திரியான மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை மந்திரியிட்ட டியர் smriti irani, பீகார் மாநிலத்துக்கு எப்போ புதிய கல்விக் கொள்கைகள் கிடைக்கும், உங்களோட கேலண்டர்ல 2015ஆம் ஆண்டு எப்போ முடிவடையும் அப்படின்னு ட்விட்டர்ல குறிப்பிட்டிருந்தாரு. இதுல அவர் டியர் smriti irani அப்படின்னு பதிவிட்டு பேசியிருக்காரு. தன்னை டியர் அப்படின்னு குறிப்பிட்டு அசோக் சௌத்ரி எழுதியதை பார்த்து ஆத்திரமடைந்த smriti irani பெண்களை டியர் அப்படின்னு அழைக்கிறது சரியில்லை அப்படின்னு பதிலுக்கு ட்விட்டர்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு ட்விட்டர்ல பதிலளிச்ச அசோக் சௌத்ரி, உங்களை அவமானப்படுத்துறதுக்காக டியர் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தல அப்படின்னும் பணி ரீதியா இமெயில்கள்ல டியர் அப்படின்னு குறிப்பிடுறது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு smriti irani, அசோக் சௌத்ரி, உங்களுக்கும் சரி வேற எந்த ஒரு நபருக்கும் சரி என்னுடைய தகவல் தொடர்பு அதார்னியா, அதாவது மரியாதைக்குரிய அப்படின்னு தான் தொடங்கும் அப்படின்னு பதில் அளிச்சிருக்காங்க. சமூக வலைதளத்துல மந்திரிகள் இருவர் இப்படி மாறி மாறி சண்டை போடுறது அரசியல் களத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இது என்னங்கிறத போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்கள் விசாரணை பண்ணி பார்க்கல. முன்னாடியே வந்த பொண்ணு வந்து 5 கல்யாணம் பண்ணியிருக்குது. குழந்தைய பையன் ஒன்று பொண்ணு ஒன்று 2 குழந்தைங்க இருக்கிறாங்க.